ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதுரைக்கு சிவா டெக்ஸ்டைல் தான் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மாட்டுத்தாவணிலேருந்து உங்களுக்கு சர்வேயர் காலனி போகிற ரோட்டில் தான் இருக்குது. சர்வேயர் காலனி மாட்டுத்தாவணிலேருந்து நீங்கள் சர்வேயர் காலனி போனீங்கன்னா லெஃப்ட் சைட்லேயே இருக்குது. இன்றைக்கி தான் ஓப்பனிங் பண்ணியிருக்காங்க. இங்கே இதில் புடவை எல்லாமே பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கெல்லாம் அழகழகாக கொடுத்துருக்காங்க. 100 ரூபா புடவை எல்லாமே உங்களுக்கு கிரேப் சில்க் இருக்குது, பூனா இருக்குது, எல்லாமே கலந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம அவங்க 1000 ரூபாய்க்கு நீங்கள் என்ன அமௌண்ட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அதுலேருந்து உங்களுக்கு 1000 ரூபாய்க்குன்னா ஒரு கிஃப்ட்டு, 1000 ரூபாலேருந்து 1500, 1500லேருந்து 2000, 2000லேருந்து 3000 ரூபா வரைக்கும் இது மாதிரி ஏகப்பட்ட கிஃப்ட் வெரைட்டிலாம் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணிங்கனாலும் நீங்கள் பில்லை காமிச்சு இந்த கிஃப்ட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபா கலெக்ஷன். 100 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குது சேரீ. இந்த க்ரீன் கலரில் இருக்குது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கிரேப் சில்க் சேரீ 99 ரூபா. 100 ரூபா இல்லை, 99 ரூபா இது ஒரு ரேட்டு. இதில் சாப்பிட்டு போன எல்லாமே கொடுத்துருக்காங்க. எல்லாமே 6.30 சொல்லியிருக்காங்க. இந்த கிரே கலரில் இருக்குது பார்த்தீங்களா இதெல்லாம் கிரேப் சில்க் சேரீ 99 ரூபா ரேட்டு. இந்த வீடியோலேயே உங்களுக்கு ரேட் கார்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். 99 ரூபா ரேட்டில் போட்டிருக்காங்க. பக்கத்தில் ஒரு அம்மா எடுத்துகிட்டு இருந்தாங்க. 100 ரூபா சேலையில் 8 9 சேலை எடுத்திருக்காங்க பாருங்கள். இந்த பக்கத்தில் அவங்க வீட்டுக்காரர் இருந்தார், எல்லாருமே சேர்ந்து எடுத்துகிட்டே இருந்தாங்க. 100 ரூபா சேலையில் கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம் இருக்குது. இந்த 100 ரூபா சேலை வந்து எப்போயுமே இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் இன்றைக்கி போனீங்கன்னா இதில் புது புது வெரைட்டியில் நிறைய இருக்குது, நல்லா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 100 ரூபாய்க்கெல்லாம் நீங்கள் சேலை இது வரைக்கும் எங்கே வாங்கியிருக்க மாட்டீங்க. சிவா டெக்ஸ்டைலில் கொடுக்குறாங்க. இந்த பிங்க் கலர் வந்து கிரேப் சில்க் சேரீ தான், 100 ரூபா சேரீ. இந்த ரெட்டு உங்களுக்கு பார்டர் கலர் பார்டர் வந்துருக்கு பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு கிரேப் சில்க் சேரீ தான். இதில் ரங்கோலி சில்க் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இந்த லைட் ப்ரௌனில் உங்களுக்கு கோபுர டிசைன் பார்டர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு கிரேப் சில்க் சேரீ தான். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் சேரீஸ் கலெக்ஷனுக்குலாம் ஆஃபர் நிறையா போட்டிருக்காங்க. கிரேப் சில்க் சேரீ எல்லாம் ஒரு சேலை எடுத்தால் ஒரு பெரிய சம்படம் ஃப்ரீ, அந்த மாதிரி ஆஃபர்லாம் இருக்குது. நம்ம இந்த கையில் வச்சுருக்காங்க பாருங்கள், அந்த அம்மா 8-9 புடவை எடுத்திருந்தாங்க. இந்த தொட்டியில் கீழே வரைக்கும் கலெக்ஷன் நிறையா இருக்குது. மஸ்டர்ட் கலரில் பார்டர் வந்துருக்கு பார்த்தீங்களா? இது எல்லாமே கிரேப் சில்க்ஸ் தான். நல்ல ஒரு லைட் கலரில் கிரேப் சில்க் சேரீ ரொம்ப சூப்பராக இருக்குது. மெரூன் கலரில் பார்டர் வந்திருக்கு. அதுலேயே இந்த காட்டன் சேரீ வந்து ஜரி பார்டர் வச்சுருக்கு பார்த்தீங்களா? இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. 99 ரூபா ரேட்டில் இருக்குது. கீழே வரைக்கும் இருக்குது. நீங்கள் என்ன சேரீ பிடிச்சிருந்தாலும் நல்லா தேடி பார்த்து எடுங்க. கீழே வரைக்கும் கலெக்ஷன் நிறைய இருக்குது. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு 99 ரூபா கலெக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. கிரேப் சில்க் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா லைட் கலர் சேரீயும் இருக்குது, டார்க் கலர் சேரீயும் இருக்குது. இப்போ பார்க்குறோம் பார்த்தீங்களா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கிரேப் சில்க் சேரீ எடுத்தால் ஒரு சம்படம் ஃப்ரீ. மேலே இந்த போர்ட்லேயே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, சேலை ஒன்று வாங்கினால் அழகிய சம்படம் பரிசுன்னு சொல்லி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இதுக்கு பக்கத்துலேயே இந்த செக்ஷன் பக்கத்துலேயே இந்த சம்படம் எல்லாமே அடுக்கி வச்சுருக்காங்க. எந்த சேலை உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ஒரு சேலைக்கு ஒரு சம்படம் ஃப்ரீ. ரெண்டு சேலை எடுத்திங்கன்னா ரெண்டு சம்படம் ஃப்ரீ. ஆஃபர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரம் வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இதுலேயும் எல்லாமே கிரேப் சில்க் சேரீ தான். இது வந்து 299 ரூபா இந்த சேரீயோட ரேட்டு.
கிரேப் சில்க் வந்து ஒவ்வொரு சேரீ நல்லா டிஜிட்டல் பிரிண்டில் அழகாக கொடுத்துருந்தாங்க. இதில் ப்ளவுஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சேலை கான்ட்ராஸ்ட்டாக வருது, ஒரு சேலை ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. இந்த கிரே வித் க்ரீன் ரொம்ப சூப்பராக இருப்பாருங்க. செக்குடு பேட்டர்லாம் வந்திருக்கு. எப்போவுமே எல்லாருக்குமே கிரேப் சில்க் சேரீனா ரொம்ப பிடிக்கும். அது ஒரு சேலைக்கு ஒரு சம்படம் ஃப்ரீன்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன் வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க.
இதில் இந்த பிங்க் கலர் சேரீ அவங்க பிரித்து காமிக்கிறாங்க பாருங்கள். இந்த பார்டர் டிசைன்லேயும் உங்களுக்கு முந்தி டிசைன் வந்துடுது. இந்த சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும். இது வந்து ப்ளவுஸு. இந்த ஒரு சம்படம் ஒரு சேலை எடுத்தால் ஒரு சம்படம் ஃப்ரீன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த ஆஃபர் வந்து ஒரு வாரம் தான் இருக்கும்னு சொன்னாங்க. கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் எடுத்துருங்க. நான் அடுத்தடுத்து சிவா டெக்ஸ்டைலில் என்னென்ன ஆஃபர் போடுறாங்களோ, ட்ரெண்டிங்கில் என்னென்ன ஆஃபர் போயிட்டுருக்கோ எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் வரும். கண்டிப்பாக வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.